தேனி மாவட்டத்தில் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் தேனி மற்றும் கம்பத்தில் மொத்தம் ரூபாய் ஏழு புள்ளி ஏழு கோடி மதிப்பீட்டில் புதிதாக கட்டப்பட்டுள்ள ஊராட்சி ஒன்றிய அலுவலக கட்டடங்களை காணொலி காட்சி வாயிலாக திறந்து வைத்தார். தேனி மாவட்டத்தில் ரூபாய் மூன்று புள்ளி பன்னிரண்டு கோடி மதிப்பீட்டில் மற்றும் கம்பத்தில் தலா ரூபாய் மூன்று புள்ளி தொன்னூற்று ஐந்து கோடி மதிப்பீட்டில் புதிதாக கட்டப்பட்டுள்ள ஊராட்சி ஒன்றிய அலுவலக கட்டிடங்களை இன்று காணொலி காட்சி வாயிலாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் திறந்து வைத்தார். கம்பத்தில் நடைபெற்ற நிகழ்வில் ஆண்டிப்பட்டி சட்டமன்ற உறுப்பினர் திரு ஹ மகாராஜன் அவர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தார். இப்புதிய ஊராட்சி ஒன்றிய அலுவலக கட்டிடங்கள் தரைத்தளம் மற்றும் முதல் தளம் என இரண்டு தளங்களாக கட்டப்பட்டுள்ளது. ஊராட்சி ஒன்றிய குழு தலைவர், துணைத் தலைவர், வட்டார வளர்ச்சி அலுவலர் மற்றும் பொறியாளர்களுக்கான தனித்தனி அறைகளுடன் அமைக்கப்பட்டுள்ளது. மேலும் விசாலமான கூட்ட அரங்கம், கணினி அறை, பயிற்சி அரங்கம், மின்தூக்கி மற்றும் மாற்றுத்திறனாளிகளுக்கான சாய்தள வசதி மற்றும் கழிப்பறை வசதிகள் உள்ளிட்ட பல்வேறு அறைகளுடன் நவீன வசதிகளுடன் இக்கட்டடம் கட்டப்பட்டுள்ளது.
அவ்வளவுதான். ஒருத்தர் கவுன்சிலர்ஸ் ஒருத்தர் வச்சுட்டா எல்லா தலைமையில வச்சுட்டா முடிஞ்சு, அவ்வளவுதான்.
இங்கே பாருங்க. அப்படியே இங்கே இங்கே பாருங்க. சார், ஒரு நிமிஷம், ஒரே நிமிஷம்.